Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மனோஜ் தன்னுடைய ஷோரூமில் உள்ள ஸ்டாஃபெல்லாம் பாடாப்படுத்துகிறாங்க. அதில் ரெண்டு ஸ்டாஃப் கேட்குறாங்க, ஏன் சார் இப்படி பாடா பாடாப்படுத்துறீங்க, ரெஸ்ட்டே கிடையாதா சார் அப்படிங்கிறாங்க. ஏன் சாப்பிட போகிறீங்களா, ஆஃப் அன் ஹவர் அது காணாதா அப்படிங்கிறாங்க. சார் எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு ரெண்டு ஹவராவது ரெஸ்ட் கொடுப்பாங்க சார் அப்படிங்க. காலையில் ஒரு ஒன் ஹவர், ஈவினிங் ஒரு ஒன் ஹவர் கொடுப்பாங்க சார். நீங்கள் ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க, நாங்கள் மற்ற இடத்துலலாம் வேலை பார்க்கும்போது அப்படி தான் சார் கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் ஆஃப் அன் ஹவர் தான் ரெஸ்ட்டு கொடுப்பேன். அப்படி வேலை பார்க்க சம்மதம்னா பாருங்கள், சம்பளம் வந்து ஒன்றாந்தேதியிலேருந்து அஞ்சாந்தேதிக்குள்ளே கேட்குறீங்களா, நான் கரெக்டாக தரமுல, அப்போ என் வேலையை நீங்கள் இப்படி செஞ்சால் தான் நான் இது பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. சார் ஸ்டாஃபே வந்து இப்படி தான் நடத்துவீங்களா சார் அப்படிங்கிறாங்க. நான் இப்படி தான் நடத்துவேன், ரொம்ப நல்லா இருக்குது சார் நீங்கள் பண்ணுறது, கஸ்டமரே வராட்டிலும் அப்போ நிற்க சொல்கிறீங்க, அப்போ கூட நான் உட்காரக்கூடாதா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், என்னுடைய ஷோரூமில் வந்து ஸ்டாஃப் எப்போவுமே நிற்க தான் செய்யணும் சரிங்களா, வீட்டுக்கு போகும்போதே உட்காந்துக்கோங்க, ஆனால் நான் உட்காரதுக்கெலாம் நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரெண்டு பேர் தனியாக போகிறாங்க. நான் சொல்லலை, இவனுக்கு ரொம்ப தலக்கணம் வந்துருச்சு, தான் பெரிய ஓனர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவனோட பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் வந்து இவன் ரொம்ப ஓவர் அகம் பண்ணுறான். நீ என்னமோ மனசாட்சி இருக்குது பாவண்டா நம்ம ஓனர், மனசாட்சி இருக்குது பாவண்டா நம்ம ஓனருன்னு சொல்லிகிட்டே இருக்க, அவன் என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கான் பார்த்துட்டு தானே இருக்க, ஆ புரட்சி வெடிக்க வேண்டாமா அப்படி இப்படிங்கிறான். அப்போ என்னடா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. பொறு, அதுக்கு தக்க காலம் ரெடி ஆகிட்டு இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே பர்னிச்சர் கடைக்கு எதிர்த்தாப்புல அன்னதானம் கொடுக்குறாங்க. அப்போ வாங்க அன்னதானம் இலவசம் தான், வாங்க வாங்க வாங்கன்னு எல்லோரும் கூப்பிட்றாங்க. அப்போது ஒரு கஸ்டமர் வந்துட்டு ஒரு அன்னதானத்தோடு உள்ளே வர்றாரு. என்னங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இலவசமாக அன்னதானம் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. என்னது அப்படிங்கிறாங்க. லெமன் சாதம் தக்காளி சாதம்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் ஓடி போய் வாங்குறாரு, வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாரு. நீங்களும் சாப்பிடுங்க, இலவசம் தானே, இலவசம்னா யாருனாலும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆனந்தமாக ருசித்து ருசித்து சாப்பிட்றாரு. அதை சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டாவது வரிசையில் போய் மறுபடியும் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாரு. என்னடா இவர், நம்ம வேலை பார்க்குறோம், நம்மளே ஒன்று தான் வாங்கிட்டு வந்திருக்கோம், ஆனால் ஓனராக இருக்கார், ரெண்டு மூணு வாட்டி வாங்க போகிறாரு அப்படிங்கிறாங்க. டேய் ஓசி கொடுத்தா நம்ம ஆள் வந்து எதனாலும் வாங்கிப்பார் போல் அப்படிங்கிறாங்க. உடனே அவர் கூட விட்டு சொல்கிறாரு, பிளான் ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ரெடி ஆயிடுச்சா? ஆமாம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ஸ்டாஃப் எல்லாருமே வராங்க. வரும்போது இப்படி நம்ம கடை முன்னாடி இலவசமாக கொடுத்தா வாங்கி சாப்பிட்டு கொடுங்க, அதுக்காக வந்து நான் வந்து ஓனர் வந்து நம்மளுக்கு டீ காஃபி வாங்கி தரல, ஸ்நாக்ஸ் வாங்கி தரலன்னு ஃபீல் பண்ண வேண்டாம், அதை இப்படி வச்சு ஃபுல் பண்ணிக்கோங்க, எனக்கும் செலவுக்கு மிச்சம் அவங்களுக்கும் கிடைச்ச மாதிரி ஆச்சு அப்படி இப்படின்னு இருக்காங்க. அங்கே பார்க்குறாங்க, இங்கே வந்து வாட்ச்மேனாக நிற்கிறவர் வந்து ஏகப்பட்ட சாப்பாடை சாப்பிட்றாரு. மனோஜ் இதை பார்த்துட்டு, ஏய் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் எனக்கு சாப்பாடு வாங்கி தர மறந்துட்டீங்க, அதனால் அந்த சாப்பாடு பூரா சாப்பிட்டேன், எனக்கு இப்போ போதும் அப்படிங்கிறாங்க. எப்பா செலவு மிச்சம்பா, வசிலே தினம் இப்படி சாப்பாடு கிடச்சுன்னா உனக்கு நான் ஒரு செலவும் பண்ண வேண்டியதில்லை, நானும் செலவு மிச்சமாக மிச்சம் ஆன மாதிரியே ஆயிரும், இவங்களும் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கல அது இதுன்னு சொல்லவே மாட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கல்லால் இருக்கிறாங்க. அப்போ கம்பெனிலேருந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சார் இங்கே பாருங்கள், டீலருக்கு எல்லாருக்குமே நாங்கள் மீட்டிங் காஞ்சிபுரத்தில் வச்சுருக்கோம், எல்லாருமே வந்துடணும் அப்படிங்கிறாங்க. சார் எப்போ சார் அப்படிங்கிறாங்க. நாளைக்கு காலையில் ஒரு பதினோரு மணிக்கு வந்துடணும் அப்படிங்கிறாங்க. பதினோரு மணிக்கா சார் அப்படிங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கூப்பிட்றாங்க, ஸ்டாஃப் எல்லாமே கூப்பிட்றாங்க. இந்த மாதிரி நாளைக்கு நான் வந்து கடை ஒரு பத்து மணிக்கு திறந்துட்டு நான் காஞ்சிபுரம் வரைக்கும் போக வேண்டியதாக இருக்குது, டீலர் மீட்டிங் இருக்குது, சரிங்களா, மீட்டிங் வந்து இந்த இடத்துல நடக்குது ம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நடக்குது, அதனால் நான் போயிடுவேன், காரில் போயிடுவேன், நான் மட்டும் தான் போக வேண்டியதாக இருக்குது, போயிடுவேன். அதனால் நீங்கள் எல்லாமே இதை பார்த்துக்கோங்க கடையை. யாரும் வந்து பொருள் வாங்க வந்தாங்கன்னா ரேட்டுக்கு மட்டும் எனக்கு ஃபோன் அடித்து கேட்டுக்கிடுங்க. அப்படி பணம் வந்துச்சுன்னா கரெக்டாக வந்து கபோர்டில் வச்சுருங்க, எனக்கு தகவல் சொல்லிடுங்க, நான் அங்கே சிசிடிவியில் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி சார் அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அவர் இடத்துக்கு போய் உட்காந்துட்டாரு. அப்புறம் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. டேய் இதாண்டா சரியான வாய்ப்பு, நாளைக்கு இவரை கவுத்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. என்ன செய்ய போகிற அப்படிங்கிறாங்க. நம்மளால் ஓசி சாப்பாடுக்கு ரொம்பவே அலையிறான், ஏதாவது ஓசியில் கிடைக்குமான்னு அலையிற பற்றி தான் இருக்குது. அப்போ ஈஸியாக பண்ணிடலாம். அவரே சொல்லிட்டாரு மீட்டிங் இந்த இடத்துல தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன அண்டாவில் பிரியாணி ரெடி பண்ணிடுவோம். சாதாரண இதுக்கே வாய் பழக்கிறான்னா பிரியாணினா கேட்கவே செய்யணும். அசைவ பிரியர் தான் அவள், சரியா? அசைவ பிரியாணி ரெடி பண்ணிடுவோம். ஒரு பத்து பேர் சாப்பாடு கொடுக்குற மாதிரி. என்ன கரெக்டாக அவர் எப்போ அங்கேருந்து பரப்புறாரு அப்படின்னு கணக்கு பண்ணி பார்க்கணும். அது போக அவர் எப்போ வந்து காரில் அந்த இடத்துல கிராஸ் பண்ணுறாருன்னு ஒரு ஆளை வைக்கணும். ஏன்னா அப்படி கிராஸ் பண்ணிட்டாருன்னா அந்த கிராஸ் பண்ணி போகையில் அந்த போர்டு நைஸாக தெரியுது மாதிரி ரோட்டில் வைக்கணும். ஒரு பத்து பேருக்கு பிரியாணினா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வரும்போது இவன் சிக்கிறான், சிக்குவான் கண்டிப்பாக. ஆனால் வேறு யாரும் சிக்கினாலும் அப்படி நம்ம ஆட்டையை போட்டுக்க வேண்டியதான். ஆளை மட்டும் புது ஆளை செட் பண்ணிடணும் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க வேண்டிய ஆளுங்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, பிரியாணி ரெடி பண்ணி ஒரு ரெண்டு ஆளை வச்சிடணும், இப்படி இப்படி பிளான் அப்படிங்கிறாங்க. சரி அப்படிங்கிறாங்க. மறுநாள் காலையிலே விடியுது. அப்போ ரோஹிணிட்ட சொல்கிறாங்க, ரோஹிணி நான் காலையிலே கடையை திறந்து வச்சுட்டு நான் வந்து ஒரு டீலர் மீட்டிங் போயிடுவேன் காஞ்சிபுரத்துக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியே மனோஜ் அப்போ கடையில் யார் இருப்பா அப்படிங்கிறாங்க. யாரும் இல்லை, நீ தான் பார்லர் போயிருவியே அப்படிங்கிறாங்க. இல்லை மனோஜ் நான் இன்றைக்கி நான் ஷோரூம் பார்த்துக்கிறேன், பார்லருக்கு நான் லேட்டாக போய்க்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி ரைட், அப்போ நான் வந்து டி அங்கே முடிச்சுட்டு வந்துடுறேன், டீலர் மீட்டிங் முடிச்சுட்டு வந்துடுறேன். அங்கே போனால் தான் நம்மளுக்கு குறைஞ்ச விலையில வந்து இப்போ பொருளும் தருவாங்க. அது போக வந்துட்டு நம்ம டீலருங்கிறது ஒரு மரியாதையும் இருக்கும். நான் காஞ்சிபுரத்துக்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. சரி மனோஜ் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. கடையை திறந்து வச்சுட்டு ரோஹிணி இருப்பாங்க, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்டாஃபுக்கு பயங்கர சந்தோஷம். சரி ரைட்டு இன்னைக்கு பிளானை வந்து ஓகே பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூழ்நிலையில் அவர் காஞ்சிபுரத்துக்கு புறப்பட்டு போயிட்டுருக்காரு. போயிட்டுருக்கும்போது காஞ்சிபுரம் பக்கத்தில் என்ட்ரு ஆகிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் ஃபோன் பண்ணி அந்த பிரியாணி வச்சுருக்கவங்க சொல்கிறாங்க. உடனே போர்டை எடுத்து கொண்டு வைக்கிறாங்க ரோட்டில். கரெக்டாக மனோஜ் போ பார்வை வந்து அந்த இலவச பிரியாணி ஓசி பிரியாணி போர்டில் க விழுவுது. இதை பார்த்தோன்னே ஓசியில் பிரியாணி கொடுக்குறாங்க, அதுவும் சிக்கன் பிரியாணியா ஆ அப்படின்னு சொல்லிட்டு உடனே காரை நிப்பாட்டிடுறாரு. என்ன பிரியாணி ஓசிலேயே கொடுக்குறீங்க அப்படிங்கிற. ஆமாம், எத்தனை பிரியாணினாலும் ஓசியில் தான் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சூப்பரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸு பணம் எல்லாத்தையுமே காரில் வச்சுட்டு காரை ஒழுங்காக கூட லாக் பண்ணாமல் சாப்பிட்றதுக்காக போகிறாரு. நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன் பார்சல் அப்படிங்கிறாங்க. இல்லை சார் இங்கே தான் சாப்பிடணும், உங்களை நாங்கள் வந்து ரொம்பவே கவனிக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சூப்பர் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதில் ஒரு குடம்லாம் போட்டிருக்காங்க. கொடைக்கு கீழே ஒரு சேரை போட்டு சாப்பிடுங்க சார், அந்த பெஞ்சில் வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சாப்பிட சொல்கிறாங்க. அதனால் அப்படி கண்ணடிச்சு விட்றாங்க. நைஸாக காரையும் எடுத்துகிட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக காரை எடுத்துகிட்டு அங்கே கிளம்பிடுறாங்க. இங்கே சாப்பிட்டுட்டு திரும்பி பார்க்குறாரு, காரும் இல்லை ஒன்றும் இல்லை, அந்த போர்டு கூட இல்லை. இதை பார்த்து மனோஜ் ரொம்ப ஷாக் ஆயிரு. என்னாச்சு, இப்போ தான் ஓசியில் பிரியாணினாங்க, நான் சாப்பிட வந்தேன், வந்து வந்து கொஞ்ச நேரத்தில் திரும்பி பார்க்குறேன் காரைங்காங்களே ஒன்றுங்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. என்னாச்சுன்னு ஒன்றுமே புரியல. செல் உட்பட எல்லாமே காரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. ஃபோன் கூட பண்ண முடியல. இந்த சூழ்நிலையில் ரோகிணிக்கு வந்து மனப்பாடமாக அவங்க நம்பர் வச்சுருக்குறாங்க. வேறு ஒரு ஆள்கிட்ட செல்லை வாங்கி ஃபோன் பண்ணுறாங்க, நடந்ததை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கால் பண்ணுறாங்க. ரோகிணி ஒருவேளை தினேஷாக இருக்குமோ இல்லை வேறு யாராக இருக்குமோ, வேண்டாம் வேண்டாம் நம்ம ஃபோன் எடுக்க வேண்டாம்னு எடுக்கவே இல்லை. அப்போ விஜயாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. விஜயாவும் ஃபோனை எடுக்கலை. கோயில் எடுக்கிறதுனால அவங்களுக்கு சவுண்டு கேட்கல. அப்போ யாருக்கு நம்ம ஃபோன் அடிக்கணும் ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள ஸ்டேஷனுக்கு போகிறாரு. அப்போ ஸ்டேஷனில் போய் நடந்ததை சொல்கிறார் சார், நடந்ததை சொல்கிறாரு சார், அந்த மாதிரி நான் அங்கே வந்து ஃபர்னிச்சர் கடை வச்சுருக்கேன், ஓசி பிரியாணின்னு சொல்லிட்டு போர்டு இருந்துச்சு சார் இந்த இடத்துல. நான் வந்துட்டு காரை நிப்பாட்டிட்டு சாப்பிட போனேன். காரில் தான் என்னோடய ப வந்து என்னுடைய செல்லாக இருக்கட்டும், என்னோடய பணமாக இருக்கட்டும், எல்லாமே அதில் தான் இருந்துச்சு. ஏன் என்னுடைய சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாமே அதில் தான் இருந்துச்சு. நான் ஒரு தேவைக்கு வச்சுருந்தேன். இப்போ காரையும் காணல ஒன்றையும் காணல சார் அப்படிங்கிறாங்க. என்னையா சொல்கிற, இப்படி ஃபர்னிச்சர் கடை வச்சுருக்கேன்னு சொல்கிற, ஓசி பிரியாணிக்கு ஆசைப்பட்டு அப்படி போவ, உலகத்தில் என்னெல்லாமோ ஏமாற்றிட்டு இருக்காங்க, உன்னை எப்படி ஏமாற்றிருக்காங்களா, அவங்கள பார்த்துருக்கியா அப்படிங்கிறாங்க. சார் எல்லாருமே மாஸ்க்கு போட்டிருந்தாங்க அப்படிங்கிறாங்க. சூப்பர் அடையாளம் ஐயா, சூப்பர் அடையாளம். இந்த இடத்துல கேமராவெல்லாம் எதுவும் இல்லை, சரியா, நீ கம்ப்ளைண்ட்டை கொடு, இதே மாதிரி எங்கேயாவது மாட்டினாங்கனாக்கா நான் தகவல் சொல்கிறோம், நீ வந்து அடையாளம் காட்டு, சரியா அப்படிங்கிற. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, அசால்ட்டாக என் காரும் போச்சு, பணமும் போச்சு, என்னோடய டாக்குமெண்ட் எல்லாம் போயிடுச்சு சார், நான் எப்படி சார் மீட்டிங் போவேன், எப்படியா பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. ஏய் இவ்வளோ பேசுகிறவன் ஓசி சாப்பாட்டுக்கு நீ ஆசைப்படலாமா, நீ பெரிய இவன் மாதிரி உன்னை காட்டிக்கிற, சரியா, அந்த ஓசி பிரியாணியெல்லாம் அவன் சீன் முடிஞ்சது, சரிதானா, நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போ, இதே மாதிரி ஆட்கள் வந்தால் இது பண்ணலாம், சரியா அப்படிங்க. என்ன சார் அசால்ட்டாக பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. என்னப்பா உனக்காக நான் மை போட்டால் பார்த்துட்டு இருக்க முடியும், இன்னொரு வாட்டி எங்கே க கிடச்சாங்க எங்கேயாவது கிடச்சாங்கன்னா தகவல் சொல்கிறேன், கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டே இரு அப்படிங்கிறாங்க. சார் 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 கோவப்படாதாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சார் சிஎஸ்ஆர் தாங்க அப்படிங்கிறாங்க. சிஎஸ்ஆர் கொடுக்குறாங்க. அந்த சிஎஸ்ஆர் வாங்கிட்டு சரிங்க சார் நான் கிளம்புறேன் சார் அப்படிங்கிறாங்க. சார் ரைட்டு, ஆனால் வந்து இப்படி ஓசி பிரியாணிக்காக இப்படி இழந்துட்டேப்பா, நாளைக்கு வேறு ஏதாவது கதை இந்த மாதிரி நடந்துடாம உலகத்தில் என்னமோ நடக்குது, சூதானமாக இரு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. இன்னும் வெளியே போய் நிற்கிறாரு. நம்ம யார் ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்றாங்களே, என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு முத்துக்கு ஃபோன் அடிக்கிறாரு. முத்து உடனே புது நம்பராக இருக்கும், ஹலோ அப்படிங்கிறாங்க. நான் மனோஜ் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. என்னடா இது ஓன் நம்பர் மாதிரி இல்லையா அப்படிங்கிறாங்க. என் நம்பர் இல்லை, ரோட்டில் போகிறவங்க ஒருத்தவங்க நம்பரை வச்சு பேசுகிறேன், நீ உடனே காஞ்சிபுரத்துக்கு இந்த இடத்துக்கு வாயேன் அப்படிங்கிறாங்க. என்னது அங்கே என்ன செய்கிற அப்படிங்கிறாங்க. இல்லைடா இங்கே வந்து டீலர் மீட்டிங் வந்தேன் அப்படிங்க. ஓ கார் எதுவும் ரிப்பேர் ஆயிடுச்சா, சரி வரேன் அப்படிங்கிறாங்க.
அது மட்டும் இல்லைடா, நீ வாடா நான் பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. நேராக கார் எடுத்து வராரு. இங்கே மனோஜ் ரொம்ப சோகமாக இருக்கிறேன். என்னடா என்னாச்சு அப்படி இவ்வளோ நேரத்துக்கு இங்கே நிற்கிற அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைடா, இந்த மாதிரி காஞ்சிபுரத்தில் வந்து டீலர் மீட்டிங்னாங்க. நான் அங்கேருந்து வந்துட்டுருந்தேன். வந்துட்டு இருக்கும்போது ஓசி பிரியாணின்னு சொல்லி போர்டு இருந்துச்சு. அப்போ ஓசியில் தானே பிரியாணி கொடுக்குறாங்க, பிரியாணி விற்கிற விலையில ஓசிக்கு பிரியாணினா எவ்வளோ நாளும் சாப்பிட்லாங்களா, பாஸ் சாப்பிட்லான்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போய் சாப்பிட்டேன். என் காருக்குள்ளே தான் பணமும் செல்லு எல்லாமே வச்சுட்டு தான் போனேன். நான் காரை லாக் பண்ணேன் பிரியாணி வாங்குகிற அவசரத்தில். நான் போய் பிரியாணி உட்காந்து சாப்பிட்டேன். தண்ணி பாட்டிலெல்லாம் கொடுத்தாங்க. நல்லா கவனிப்பாக இருக்குது, சாப்பிடுங்க சார் சாப்பிடுங்க சார், நான் உங்களுக்கு வெக்கமாக இருக்கும், நீங்கள் திரும்பி உட்காந்து இந்த குடையில் உட்காந்து சாப்பிடுங்க சார், என்ன நல்லா இருக்குது அப்படி இப்படின்னுட்டு இருந்தாங்க. நானும் சரி நல்லா சாப்பிட்றோமேன்னு சொல்லி நல்லா திருப்தியாக ரெண்டு பார்சலை சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சு திரும்பி பார்க்கண்டா காரையும் காணலை ஒன்றும் காணலை அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சிரிக்கிறாரு, லூசு பையில ஓசி பிரியாணிக்கு ஆசைப்பட்டு எல்லாத்தையுமே இழந்துட்டியா, இல்லை உன்னையும் மாதிரி முட்டா பையன் இருக்குது வரைக்கும் உன்ன மாதிரி ஆசை பிடிச்சவன் இருக்குது வரைக்கும் ஏமாத்தவன் இருந்துட்டு தான்ல இருப்பான் அப்படிங்கிறாங்க. டேய் முத்து, இந்த விஷயம் வீட்டுக்கு யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற. வீட்டுக்கு யாரும் தெரிஞ்சிடக்கூடாதா, அட போடா நீ அப்படின்னு சொல்லிட்டு சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் கார் ஷோரூம் இங்கே ஃபர்னிச்சர் கடையில் கொண்டு விட்டுறாங்க. ரோகிணி அந்த நேரத்தில் பார்லர் போயிடுறாங்க. என்ன மனோஜ் வந்துட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ரோகிணி இப்போ தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. சரி மனோஜ், நான் வேலையை முடிச்சு உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன், காரில் வந்து என்னை கூப்பிட்டு போங்க, நம்ம ஒன்றா போயிடலாம் அப்படிங்கிறாங்க. ஆஹா, காரையும் இவனை வந்து கொண்டு போயிட்டானுங்கன்னு திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்ருக்காங்க. இந்த சூழ்நிலையில் முத்து அப்போ வந்து சொல்கிறாரு, இங்கே பாரு இனிமையாக தெளிவார், ஈவினிங் வேணால் ஃபோன் அடிக்க உன்னை கூப்பிட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ இதை நடந்ததை செல்வத்தை சொல்கிறாங்க. செல்வம் உடனே முத்து முத்து இதை நெட்டில் பாரு அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. நீ சொன்னது அப்படியே நெட்டில் வருது பாரு, ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ஆனது, உங்கள் அண்ணன் ஏமாந்தது எல்லாம் வருது பாரு அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிறது, நெட்டில் வருதா அப்படிங்கிறாங்க. ஆமாடா நெட்டில் செய்தியாக வருது இது அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு டேய் ரவி, நெட்டில் வந்து மனோஜை பற்றி செய்தி வருங்காங்க, என்னென்னு பாருடா அப்படிங்கிறாங்க. பார்த்துட்டு ஆமாடா அப்போ காரு நகை அவன் செல்லெல்லாம் போச்சா அப்படிங்கிறாங்க. ஆமாடா நான் தான் அங்கே போய் கூப்பிட்டு வந்தேன், இப்போ அவன் ஷோரூமில் இருக்கான், ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பான் போல் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரவி உடனே விஜயாவுக்கு ஃபோன் அடிச்சு சொல்கிறாங்க, அம்மா இந்த மாதிரி மனோஜ் வந்து காஞ்சிபுரத்துக்கு போகும்போது ஓசி பிரியாணிக்கு ஆசைப்பட்டு எல்லாத்தையும் இழந்துட்டாமா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு மாதிரி ஆகிறாங்க. உடனே விஜயாட்ட என்ன என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. என்னாச்சு உள்ளதை சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, எங்கள் ஓசி பிரியாணி கொடுக்குன்னு சொன்னாங்களாம் காஞ்சிபுரத்தில், போர்டு வச்சுருந்தாங்களாம். சரி ஓசியில் தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லி சாப்பிட மனோஜ் போயிருப்பான் போல். அந்த காரையும் காரில் இருந்த பர்ஸு பணம் அவன் செல்லு எல்லாத்தையுமே டாக்குமெண்ட்லேருந்து எல்லாமே எட்டு போயிட்டாங்களாம். அங்கே காஞ்சிபுரம் பக்கத்தில் உள்ள ஸ்டேஷனில் அவன் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கானா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏன் உன் பையன் உழைக்காமல ஏன் ஓசி பிரியாணி தான் சாப்பிட்ணுமா? ஏமாத்துறவங்க ஒரு அது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி ஏமாற்றிருக்காங்க. இன்னும் புத்திசாலித்தனமாக இருக்க மாட்டானா? எப்பவும் உன் பையன் இளிச்சவனாக தான் இருப்பானா? ஆ இப்படி தான் அடுத்தவங்க பொருளுக்கு வந்து நம்ம ஆசைப்பட்டோம்னா இப்படி தான் இருக்கும். அதுக்கு தான் இது ஒரு எடுத்துக்காட்டு. சரியா? ஓசியில் பிரியாணி கிடைக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இழந்துட்டானா? நாலு டிகிரி படிச்சிருக்கேன், அஞ்சு டிகிரி படிச்சிருக்கேன்னா அந்த சர்டிஃபிகேட் பூரா அங்கே தான் இருந்துச்சு. கிராம் பர்ஸு அங்கே தான் இருந்துச்சுங்கிறான், செல்லு அங்கே தான் இருந்துச்சுங்கிறான். ஏன் டீலர்ஷிப்பில் உள்ள லைசன்ஸும் அங்கே தான் இருந்துச்சுன்னு சொல்கிறான். ம் புரிஞ்சிச்சா?
அப்படிங்கிற. ஏங்க இப்போ என்னங்க பண்ணுறது அப்படிங்கிறாங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா, போலீஸ் கண்டுபிடிச்சா கொடுப்பாங்க, இல்லை அப்படின்னா அந்த இருபத்தேழு லட்ச ரூபாயை வாங்க முடியாமல் கிடக்காமலாம் அந்த ஒரு நிலமை தான் ஏற்படும் அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பா ஒன்றுமே செய்ய முடியாதா அப்படிங்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒன்றுமே செய்ய முடியாது விஜயா, உன் பையன் புத்திசாலித்தனமாக இல்லாத வரைக்கும், ஆசையை அவன் வெறுக்காத வரைக்கும் இப்படி தான் இருப்பான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா ரொம்பவே ஷாக்காகிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.